ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இதுவும் ரம்ஜான் அன்னைக்கு செய்தது தான். ஆனால் வீடியோ ரொம்ப லெந்தா போகும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இதை தனிப்பட்ட முறையில செகண்ட் வீடியோவா போடுறோம். ஓகேயா? இதெல்லாம் வந்து ஏன்னா எப்பவுமே கனவா வச்சு நம்ம தொக்கு துவரை இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் செய்வோம். இன்னைக்கு நம்ம வித்தியாசமா செய்யறது கனவா வச்சு ஒரு ஆம்லேட் ரெடி பண்ண போறோம். அடுத்தால மஞ்சூரியன் ஒன்று ரெடி பண்ண போறோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். ஓகே, கனவா ஆம்லேட் பண்ணதுக்காக வேண்டி நான் வந்து ஷார்ப் கட்டர்ல போட்டு என்ன பாருங்க, பொடிசா கனவா, உள்ளி, தக்காளி. சரிங்களா? அதுல என் பிள்ளை தான் கரெக்டா சொன்னா, வேக வச்ச கனவா. எவ்வளவு பெரிய கனவா வாங்கினாலும் நம்ம வந்து அவிச்சிட்டோம்னு சொன்னாலே அது வந்து ரொம்ப சுருங்கி போகும். ஓகே, இப்ப நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, ஓகே பாத்திரம் வச்சாச்சு. பட்டர் போட்டும் செய்யலாம். நம்ம லாஸ்ட் லைட்டா பட்டர் ஆட் பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிடுவோமா பட்டர்? அப்போ பட்டரும் போட்டு கொஞ்சமா நெய் ஈக்குவலா. கொஞ்சமா ஆயில், இந்த கடலெண்ணெய் எல்லாமே ஈக்குவலா ஊற்றிடுவோம். ஏன் அடுத்த நம்ம இதுல என்ன போட போறோம்னா, உள்ளி எல்லாமே நம்ம கட்டம் கட்டமா கட் பண்ணி வச்சிருக்கோம். எவ்வளவு கனவா எடுத்திருக்கேன்னா அதுக்கு ஈக்குவலா எடுத்தா போதும். ஓகேயா? தக்காளி, அப்புறம் கேப்சிகம். லாஸ்ட் வந்து நம்ம கனவா ஆட் பண்ணா போதும். நாங்க ஏன்னா நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம்னால லாஸ்ட் ஆட் பண்ணா போதும். இது எல்லாமே ஒரு ஆஃப் குக்கு இதுலயே ஆகட்டு. ஆஃப் குக் ஆயிட்டா அந்த டைம்ல கொஞ்சமா இஞ்சி பூண்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். லாஸ்ட் உப்பு ஆட் பண்ணுவோம். நான் ஏன்னா சாஸ் ஐட்டங்கள்ல சில டைம் உப்பு இருக்கும், உப்பு நிறைய கூடிடக்கூடாதுல்ல. ஓகே, இந்த டைம்ல ஃபர்ஸ்ட் ஆட் பண்ண போறது ரெட் சில்லி சாஸ்.
அடுத்தால கொஞ்சமா டொமேட்டோ சாஸ், அடுத்தால சோயா சாஸ் பார்த்தே ஊற்றுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த டைம்ல நம்ம வந்து கனவாவை ஆட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம கனவா நல்லா வேக வச்சு தான் வச்சிருக்கோம். அதுக்காக வேண்டிதான் நான் வந்து லாஸ்ட் ஆட் பண்ணேன். உப்பு போட்டுட்டு எரிப்பு கொஞ்சம் நம்ம வத்தல் பொடி போடுவோம். போட்டு நான் காஷ்மீர் சில்லி தான் போடுவேன். போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி, அரை கிளாஸ் இல்லைன்னா அரை கிளாஸ் கொஞ்சம் குறைவா தண்ணி ஊற்றி சிம்ல வச்சு ஸ்மெல் போகணும்ல. இது ரைஸுக்குன்னு இல்லை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். மூடி வச்சிருவோமா? சூப்பரா இருக்கு. இந்த டைம்ல கொத்தமல்லி கீரை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். சிம்பிளான வேலை தான். சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்டா அவ்வளவு தூரம் டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும், நச்சுன்னு இருக்கும். சூப்பரான ஒரு கனவா வச்சு ஒரு மஞ்சூரியன். இனி இது கூட உப்பு போட போறேன். கனவா, பல்லாரி, தக்காளி. கனவா வந்து வேக வச்ச கனவா தான் இது கூட நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்னா. போட்டாச்சா? உப்பு போட்டாச்சு. நீ அடுத்தல ஆட் பண்ண ஐட்டம் 3 முட்டை போடுவேன். என்ன பெப்பர் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்னா. எல்லாமே போட்டு இதுலயுமே கனவா வந்து நம்ம வேக வச்ச கனவா தான் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமா எண்ணெய் வச்சுட்டு நீ நம்ம போடுறது வந்து எப்படி போடுவோம் பாரு. ஓகேயா? இனிமேல் வந்து சாதாரணமாவே நம்ம விடலாம். நான் வந்து ட்ரை பண்ணுவோம் கேப்சிகம்ல வச்சு எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே, ஊற்றிட்டு மேலே கொத்தமல்லி கீரை வெந்து மாற்றி போடும்போது பார்ப்போமா? ஃப்ளேம்ல வைக்காம அந்த மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டோம்னா அது கொஞ்சம் பொறுமையா வேகும். ஏன்னா கேப்சிகமும் வேகணும்ல. ஓகே, இப்படி வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டா போதும். பாருங்க, சூப்பரா இந்த கேப்சிகம் வரைக்கும் வெந்திருக்கும். ஓகே, சிம்பிளான இதுதான், ஆனால் ட்ரை பண்ணி பார்க்கணும். சப்பாத்தி நம்ம ரைஸுக்கா இருக்கட்டும் டிஃபனுக்கா இருக்கட்டும் இது வந்து நல்லா இருக்கும். இது கனவா மஞ்சூரியன். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல்ல கிளிக் பண்ணால் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோவை சந்திப்போம். பாய்.